Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to my channel 5 minutes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத்ரூமை வந்து எவ்வளோ நீட்டாக நம்ம சுத்தமாக வைக்கலாம், எவ்வளோ கரையாக இருந்தாலும் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்கிற டிப்பு தான் பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்மளுக்கு வழுக்காது, உப்பு கரைகள் நீங்கும், விடாப்பிடியான கரைகளும் உங்களுக்கு போயிடும். இப்போ டிப்புல போகலாமா? அதுக்கு தேவையான பொருள் வந்து டீ தூள் எடுத்துக்கிறோங்க, 2 ஸ்பூனு. சௌரியமான டீ தூளாக இருந்தாலும் ஓகே தான். இதுக்கு நம்ம வந்து செடிகளுக்கெல்லாம் போடுவோம் தெரியுமா, அந்த மாதிரி டீ தூளாக இருந்தாலும் ஓகே தான். 2 ஸ்பூன் எடுத்துக்கிறோங்க. பழைய டீ தூளாக இருந்தாலும் ஓகே தான். இதை நீங்கள் அவிச்சு அந்த லிக்விட்டாகவும் யூஸ் பண்ணலாம், வடிகட்டி. அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுங்க. டீ தூள் வந்து விடாப்பிடியான கரையை நீக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதே நேரத்தில் உப்பு வந்து உப்பு கரையை நீக்கக்கூடிய தன்மை இருக்குது. பேக்கிங் சோடா 1.5 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. பேக்கிங் சோடா வந்து டாய்லெட்டில் இருக்கிற பாக்டீரியாக்களை நீக்கக்கூடிய தன்மை இருக்குது. அப்புறம் வந்து கெட்ட வாடைகள் நீக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதுக்கப்புறம் வாஷிங் பவுடர், என்ன வகை பவுடரும் எடுத்து வாஷிங் பவுடர் எடுத்துக்கிறோங்க. துணிக்கு போடுற வாஷிங் பவுட்ரு அது 2 ஸ்பூன் போட்டுக்கிறோங்க. கொஞ்சம் அளவு ப்ளீச்சிங் பவுட்ரு, எசிட் பவுடர்லாம் போடாதீங்க. அப்புறம் மாத்திரை, தேதி முடிஞ்ச மாத்திரை. நம்ம ஊருக்கு போயிட்டு வர்றோமா சமயத்தில் வாங்கிட்டு வந்துடுவோம். தலைவலிக்குன்னு சொல்லி ஒரு 4-5 அட்டை வாங்கிட்டு வந்துடுவோம். அது முடியாமல் வேறு இருக்கும். அதில் வந்து நான் 4 எடுத்துருக்கிறேன். ஓகேயா, 4 நம்மளுக்கு தாராளமாக போதும். உங்களுக்கு லேசான கரையாக இருக்குது அப்படின்னா 2 எடுத்துக்கிறோங்க போதும். நல்லா பொடி தூள் பண்ணிக்கிறேங்க மாவு மாதிரி. அப்போ தான் அது வந்து கரையும். மாத்திரை வந்து அழுக்கு எடுக்கக்கூடிய தன்மை அந்த காய்ச்ச மாத்திரைகளுக்கு இருக்குது. அதனால் அதையும் நம்ம போடுவோம். சரியா? டீ தூளும் கரையை நீக்கக்கூடிய தன்மை இருக்குது. அப்புறம் எலுமிச்சம்பழம், காஞ்ச எலுமிச்சம்பழம் உங்கள் வீட்டில் கிடக்கும்ல, அதை எடுத்து புழிஞ்சுக்கிறோங்க. உங்களுக்கு ஃப்ரெஷ் எலுமிச்சம்பழமாக இருந்தால் ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கிறோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் புழிஞ்சு 2 எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சா எனக்கு இவ்வளோ தான் வந்துச்சு. அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஹாட் வாட்டர் ஊற்றுங்கப்பா. கொஞ்சம் சுடு தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அப்படி சுடு தண்ணி இல்லை அப்படின்னா பரவாயில்ல, பைப் வாட்டரை ஊற்றுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அப்போ தான் டீ தூள் வந்து கொஞ்சம் நல்லா ஊறும். நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. கொஞ்ச நேரத்தில் ஆறிடும் எல்லாமே. அப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி, மொத்தம் வந்து 1/2 லிட்டர் தண்ணி நீங்கள் ஊற்றணும். இந்த இதுக்கு இந்த சொல்யூஷனுக்கு வந்து நீங்கள் வந்து 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிறோங்க. அந்த பாட்டிலோட மூடி வந்து நல்லா கொஞ்சம் பெரிய துவாரமாக இருக்கணும். அதே நேரத்தில் ஒரு 5-6 துவாரம் மாதிரி உள்ள மூடி போட்டுக்கிறோங்க. இது கொஞ்சோண்டு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து தொளிச்சு விட்டுக்குறோம், பிரச்சனை இல்லை. இது செஞ்சு வச்சுக்கிறோங்கப்பா. செஞ்சு வச்சுக்கிட்டா உங்களுக்கு எப்போ டாய்லெட்டுக்குள்ளே போகிற வேலை இருக்கோ, குளிக்க போகிறீங்களோ, அப்போ நல்லா ஈஸியாகவே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டுக்கெல்லாம் ஒட்டரை அடிப்போம்ல, மாதத்துக்கு ஒரு தடவை, 2 வாரத்துக்கு ஒரு தடவை அடிக்கும்போது நீங்கள் டாய்லெட் பாத்ரூமே சேர்த்து அடிச்சிருங்கப்பா.
அதுலேயும் உங்களுக்கு நூலாமடைகள் இருக்கும்ல, அதனால் நீங்கள் அதெல்லாம் அடித்து சுத்தம் பண்ணி விட்ருங்க. சுத்தம் பண்ணி விட்டுட்டு ஒரு விளக்குமாறை வச்சு அந்த மதில் ஃபுல்லாக அப்படியே நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா உயரமான மதில் ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா சுத்தமாயிரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சரியா? அதாவது அதை வீடு துடைக்கிற மோப்பு வச்சு கூட நல்லா தண்ணியை நனைச்சி நீங்கள் அந்த மதில் ஃபுல்லாக கூட துடைச்சிக்கிறலாம். ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப உயரமாக நம்ம வந்து டைல்ஸ் ஒட்டிடுவோம்ல, 9 அடி இல்லை 8 அடிக்கு டைல்ஸ் ஒட்டிடுவோம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு எட்டாதுல்ல, அதனால் அப்படி செஞ்சுக்கிறேங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் யாரையாவது வேலையால் விட்டு அந்த மதில் ஃபுல்லாக தேய்ச்சி கழுவ சொல்லிடணும், ஒரு ஏணி போட்டு. ரொம்ப அழுக்காக இருந்தால் 2 தடவை அந்த லிக்விட்டை வந்து போட்டு தேய்ச்சி கழுவுங்க, போயிடும். லேசான அழுக்காக இருந்துச்சுன்னா ஒரு தடவை அந்த லிக்விட்டை தெளிச்சு விட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டு இன்னொரு தடவை ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சிங்கன்னா முடிஞ்சிருச்சு. எல்லா இடமே அப்படி தான், டைல்ஸு, தரை, மதில் எல்லா இடத்துலையுமே லேசாக தெளிச்சு விட்டுட்டு ஒரு தடவை லைட்டாக தேய்ச்சி விடுங்க. இன்னொரு தடவை லைட்டாக தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரைகள் ஃபுல்லாக எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் தரையை ஃபுல்லாக நம்ம வந்து இந்த நின்றுக்கிட்டு தேய்க்கிற ப்ரஷ்ஷை வச்சு தான் நம்ம தேய்க்கிறது. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு முதுகு வலி, அதுக்கப்புறம் இடுப்பு வலிலாம் வராது. கீழே உட்காந்து தேய்ச்சோம்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். உங்களுக்கு அது விருப்பமாக இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி தேய்ச்சிக்கிறங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன அந்த மாதிரி கீழே உட்காந்து நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோம்னா நல்லா ஈஸியாக நல்லா நல்லா அழுக்கு போகும். இது வந்து கொஞ்சம் 2 தடவை நம்ம தேய்க்கணும், அவ்வளோதான். அப்புறம் எல்லா இடமுமே நம்ம தேய்ச்சிடலாம். நம்ம எந்தெந்த இடத்துல தண்ணி அழுக்காக இருக்கிற இடம் ஃபுல்லாக நம்ம வந்து இந்த லிக்விட்டை தெளிச்சோமோ எல்லா இடத்தையுமே தேய்ச்சிருங்க. அந்தந்த ப்ரஷ்ஷு அந்தந்த ஸ்பாஞ்சை வச்சு வச்சு தேய்ச்சிட வேண்டியது. ஸ்பாஞ்சு இருந்துச்சுன்னா நனைச்சிக்கிட்டு அதில் கொஞ்சமாக இந்த லிக்விட்டை விட்டு கூட நீங்கள் தேய்ச்சிக்கிறலாம். எல்லா இடமே தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தரையை வந்து நல்லா இன்னொரு தடவை தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா உங்களுடைய டாய்லெட்டு பாத்ரூம் ரொம்ப க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கப்பா. ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த மாதிரி நின்றுக்கிட்டு தேய்க்கிற ப்ரஷ் வந்து நம்மளுக்கு சீப்பு தான். இந்தியாவில் வந்து 200 ரூபாய்க்கு நம்மளுக்கு நான் எங்கள் ஊர்லலாம் 200 ரூபாய்க்கு வாங்கலாம். 150 ரூபாலேருந்து 200 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 6 மாதம்லாம் வீணாக போகாது. 2 வருஷம் 3 வருஷம் வரைக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. ஒரே ஒரே இதை வச்சுக்கிட்டு நம்ம எல்லா இடமும் தேய்ச்சோம்னா நமக்கு ஒரு வருஷத்தில் வீணாக போயிடும். ஒரு ஒரு இதுக்கும் தனித்தனியாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். எப்படின்னு உங்கள் வசதி தக்கன பார்த்துக்கிறேங்க. கதை உதவ எல்லா இடமே தேய்ச்சிருங்கப்பா. தேய்ச்சி முடிச்சுட்டு வர்றேன். இப்போ ஃபோனை வச்சுட்டு நான் எல்லா இடமும் தேய்ச்சிட்டேன் பாருங்கள். ஏன்னா ஃபோனுன்னு தண்ணின்னு பட்டுரும், இல்லை கீழே விழுந்துடும். அதனால் ஃபோனை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த டாய்லெட்லாம் தேய்க்காதீங்க. அதாவது யூடியூபராக இருக்கிறவங்க தேய்ச்சி வீடியோ எடுக்காதீங்க, லேசாக காட்டுங்க. இல்லைன்னா யாராவது எடுக்க உங்களுக்கு ஆள் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கிறங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டாண்டு வச்சு எடுக்கலாம். ஆனால் அது வந்து சில நேரத்தில் அந்த இடம் நம்மளுக்கு விழுகாது. அதனால் பார்த்துக்கிறங்க. எப்படின்னு வசதிக்கு பார்த்துக்கிட்டு செய்யுங்க. இப்போ எல்லா இடமே தேய்ச்சாச்சு. ஓகேயா? இப்போ தேய்ச்சிட்டோம். இதுக்கு மேலே நம்ம என்ன செய்யணும், எல்லா இடமும் தேய்ச்சாச்சு. 2 தடவை தேய்ச்சிட்டேன். எல்லா இடத்துலையுமே 2 தடவை 2 தடவை தேய்ச்சாச்சு. ஒரு தடவை லைட்டாக தேய்ச்சிட்டு இன்னொரு தடவை லைட்டாக தேய்ச்சேன், முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி நல்லா அலசி விட்ருங்க. உங்கள் டாய்லெட் நல்லா க்ளீனாக பளபளன்னு போயிடுவாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்களேன். சரியா? நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். டீ தூள், soap, washing powder, baking soda, உப்பு, எலுமிச்சம்பழம், அவ்வளோதான் நம்ம போடுறோம். ஆமாம் தானே? இதை வச்சு நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். டீ தூளை மட்டும் நீங்கள் அவிச்சு வந்து அந்த லிக்விடு கூட நீங்கள் போடலாம். இப்போ அது உங்களுடைய சாய்ஸு, உங்களுடைய விருப்பம்.
இப்போ எல்லா இடத்தையும் நல்லா பைப் வச்சு தரணும். இதில் நீங்கள் சுடுதண்ணி கூட நீங்கள் வந்து கழுவி விடலாம். அது கழுவி விட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் உங்களோட தரை வந்து நல்லா காஞ்சிரும். நம்ம வீட்டில் தான் ஹாட் வாட்டர் இருக்கும்ல டாய்லெட்டு எல்லாம், அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஹாட் வாட்டர் கூட யூஸ் பண்ணி நீங்கள் இதை கழுவலாம். அப்போ உங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த தரை வந்து உங்களுக்கு நல்லா காஞ்சிரும், ஒன்றுமே செய்யாது. சரியா? வழுக்காமல் இருக்கணும் அப்படின்னா வாரத்துக்கு 2 தடவை நம்ம டாய்லெட் தரையை தேய்ச்சி தேய்ச்சி விட்ருங்க. இப்போ அவ்வளோதான்ப்பா, நம்ம டாய்லெட்டு சூப்பராகவே க்ளீன் ஆகிடுச்சு. இன்னொரு தடவை லேசாக அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி அந்த லிக்விட்டை ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சு தேய்ச்சி கழுவுங்க, உங்களுக்கு நல்லா சூப்பராக போயிடும். இன்னும் ஒரு தடவை அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நம்மளுடைய கக்கூசு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? அவ்வளோதான். அப்புறம் சிங்கையை வந்து நல்லாவே தேய்ச்சி கழுவிடுங்க. அந்த ஸ்பாஞ்சை வந்து புழிஞ்சு எப்போவும் நான் சொல்கிறது தான், ஸ்பாஞ்சு அந்த தேய்க்கிற ப்ரஷ்ஷு எல்லாத்தையுமே சுத்தமாக கழுவி எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல நல்லா கொஞ்சம் காற்று படுற மாதிரி கொஞ்சம் ஈரப்பதம் வடிகிற மாதிரி உள்ள இடத்துல வச்சு விட்ருங்க. ஓகேயா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நம்மளோட டாய்லெட் நல்லா க்ளீனாக சுத்தமாக எல்லாமே ஆயிடுச்சு. எல்லாத்தையும் நல்லா கழுவி விட்டாச்சு. இந்த மாதிரி தான் சுடுதண்ணியை திறந்து விட்டு நீங்கள் வந்து அடிக்கடி தண்ணியை ஊற்றி ஊற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஈரப்பதம் வந்து மழை சீசனுக்கு இருக்காதுப்பா. வழுக்கல் வந்து உங்களுக்கு குறையும் சுடுதண்ணி பட்டுச்சுண்டா. இந்த மாதிரி முடிஞ்சால் செய்யுங்களேன். இல்லைன்னா கோல்கட்டோட டிப்பு ஒன்று போட்டிருக்கிறேன். கோல்கட்டை டூத் பேஸ்ட்டை வச்சு க்ளீன் பண்ணால் அது சீக்கிரமாகவே நம்மளுக்கு தரை காஞ்சிரும். அதுக்கு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு தரை வந்து நல்லா சூப்பராகவே காஞ்சிரும். அதை வேண்டாம் யூஸ் செஞ்சு பாருங்கப்பா. வயசானவங்க வந்து டூத் பேஸ்ட்டுடைய க்ளீனரை யூஸ் பண்ணிக்கிறேங்க. அந்த லிங்க் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகேயா? அவ்வளோதான். இந்த விளக்கு மாதிரி இருக்குல்ல, இது வந்து நல்லா வளர்த்தியான கம்பு வந்து வச்சுக்கிறணும். இந்த ப்ரஷ்ஷுக்கு, பாத்ரூம் கழுவுற ப்ரஷ்ஷுக்கு வந்து வளர்த்தியான கம்பு வச்சுக்கணும். பேண்டை அதாவது சின்ன கம்பு வந்து வச்சுக்கிறக்கூடாது. அது கொஞ்சம் சிரமம். சின்ன பிள்ளைங்களா இருந்தால் தேய்க்கலாம். நம்ம பெரியவங்க வந்து கொஞ்சம் நின்றுக்கிட்டு தேய்க்கிற மாதிரி தானே பார்க்கணும். இது வந்து குனிஞ்சுக்கிட்டு தேய்க்கிற மாதிரி சின்னதாக இருக்கும். அந்த கம்பு உடஞ்சி போச்சு, அதனால சின்னதில் மாட்டி வச்சுருக்கிறேன். அது ஒரு சில டயத்தில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பழசாக போக பழசாக போக ரொம்ப ஈரமாகவே நீங்கள் டாய்லெட்டில் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த நரம்புகள் வந்து உங்களுக்கு வந்து வெளியாகும். வெளியாகி கூட நீங்கள் ஒரு வருஷம் யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு எல்லாம் கொட்டாது. நான் சொல்கிறேன் அவங்ககிட்ட, 2 வருஷம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம்ப்பா. இது எனக்கு வந்து கூடுதலாகவே வரும். இந்த மாதிரி நரம்பு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வெளியாகும் நம்ம தேய்க்கும் போது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ அப்புறம் நம்மளுடைய ப்ரஷ்ஷுகளை வந்து இப்படி நிமித்தி இப்படி வைக்கணும். தலையை மேலேயும் கீழே இதையும் வச்சீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து நல்லாவே வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் அதே மாதிரி வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா காற்று வர்ற இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தூக்கி கூட நீங்கள் டாய்லெட் உள்ளுக்கு வச்சுக்கிறலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வச்சுக்கிறங்களேன், அப்போ உங்களுக்கு தண்ணி நல்லாவே வடிஞ்சிரும்ல. அந்த மாதிரி செஞ்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் இதில் கூட ஏதாவது ஒன்று மாட்டி விட்டு அதை வந்து தொங்க விட்டுக்கிறேங்க காஞ்சி போன பிறகு. சரியா? தண்ணி வடிஞ்சாலும் நீங்கள் செஞ்சுக்கிறேங்க. அவ்வளோதாப்பா. இன்றைக்குள்ள டிப்பு எந்த அளவுக்கு பயனாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுறீங்களா? நெக்ஸ்ட் பேரில் சந்திக்கலாம். Bye, see you.